எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான காமெடியான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். கனகவல்லி அம்மா வந்து ஒரு ஐயரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து டேட்டு டைமு இதெல்லாம் குறிச்சு தருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எதுக்கும் தெரியுமாம்மா வந்திருக்காங்கன்னு தெரியுமான்னு செல்வி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சுடரையும் எழிலையும் வந்து ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கு சாந்தி முகூர்த்தம் டேட்டை வந்து குறிக்க தான் வந்திருக்காங்கன்னொன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. கனகவல்லிக்கு வேற வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையில் வந்து விளையாடுறதே வந்து வேலையா போச்சேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. டேட் எப்படி இருந்தாலும் தள்ளி போகணும் தள்ளி போகணுங்கிற மாதிரி சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க மனோகரி. அப்பன்னு பார்த்து டேட்டு குறிச்சிட்டோம்மா, அதுவும் நாளைக்கே நல்ல நாளாக இருக்குது, பார்த்துக்கங்க, டயத்தையும் குறித்து வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடர் வந்து கேஷுவலாக வரப்ப எதுக்காக இது மாதிரி ஐயர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. குருக்கள் எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்கங்கிற மாதிரி மாடியிலேருந்து வர எழிலும் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே வரப்ப, ஏன்பா உங்கள் ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் வந்து ஏற்பாடு வந்து நாளைக்கே பண்ணலான் இருக்கேன், நீ என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க கனகவல்லி பாட்டி. உடனே வந்து எழில் வேணாங்கிற மாதிரி சொல்லான் இருக்கிறப்ப சுடர் முதல்ல போய் தண்ணி எடுத்துருவாமா எனக்கு குடிக்கணுன்னே தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி குடிக்கிறப்ப ஏதோ கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க அந்த இடத்துல கனகவல்லி முடியாத மாதிரி. உடனே வந்து எதுவுமே சொல்லாமல் அச்சச்சோ நம்ம ஏதாவது சொல்ல போக அம்மா உடம்பு முடியாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால் அம்மாவோட ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படி தான் வந்து யோசிக்கிறாங்க. என்னது சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து முதல்ல அவள் வேணான்னு சொல்லுவான்னு பார்த்தா உங்கள் விருப்பங்கிற மாதிரி சொல்லிட்டான்னு சொல்லி எழில் வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏன்பா சுடரு அவள் சொல்லிட்டாப்பா, நீ என்னப்பா சொல்கிற எழில் அப்படின்னு சொல்லி கனகவல்லி கேட்டோன்னே ஓகேம்மா உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து மாடிக்கு குடுகுடுன்னு போகிறாங்க. மனோகரி நீ தாம்மா இவங்களோட ரூம் டெக்கரேஷன்லாம் வந்து அழகாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருந்தேன் அந்த இடத்துல மனோகரிக்கு. ஐயையோ என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லி மாடிக்கு ஏறும்போதே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ஏறுறாங்க. பால்கனியில் போய் நிற்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஏகப்பட்ட செடியெல்லாம் வச்சுருக்காங்க போல இருக்குது, பூச்செடியெல்லாம். அதெல்லாம் ஒரு நாலு அஞ்சு இதை வந்து டப்பு டப்புன்னு தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருக்கீங்க, அந்த கிழவி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, அவள் முதல்ல யார் இந்த வீட்டுக்குள்ளே வர சொன்னது, சுடர் வந்து கழுத்தில் எப்படி தாலி கட்டினானேன்னு தெரியல எழிலு, நான் வந்து அந்த இடத்துல இருக்க வேண்டிய இடத்துல இப்போ நான் ரூமை வந்து டெக்கரேட் பண்ணணுமா, அந்த கிழவி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா மனசுலன்னு சொல்லி கனகவல்லி அம்மாக்கே கேட்குற அளவுக்கு கத்துறாங்க. அம்மா இப்படியெல்லாம் கத்துனீங்கன்னா சரி வராது, கேட்கட்டும், எவன் காதில் வேணான்னு கேட்கட்டும், எனக்கு என்ன பயமா, என் வாழ்க்கையே கடைசியில் போக போகுது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எவன் கேட்டா என்ன கேட்கலனா எனக்கு என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரி செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரித்து வைக்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்குள்ள அடுத்தது நம்மளே வந்து குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி கேவலமாக அந்த இடத்துல. அப்பாடா சுடருக்கும் எழிலுக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு, இனிமேட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போடுறதுக்கு நேரமே இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவங்க மட்டும் போயிட்டு இருக்காங்க.
தீபாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராமையா வந்து கூப்பிட்றாங்க. நம்ம கனகவல்லி அம்மா நாளைக்கு போயிட்டு காலையிலேயே வந்து மார்க்கெட் போயிட்டு ஃப்ரெஷ்ஷான பூ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ராமையா மனோகரிக்கு வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏதாவது பண்ணி நிப்பாட்டணும்னு பார்த்தா என்னையே வந்து ரூமை வந்து அலங்காரம் பண்ண சொல்கிறாங்களே, கொஞ்சமாவது இவங்களுக்கு அடக்குமா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்கிறப்ப, அம்மா இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதும்மா, நீங்கள் தான் வந்து ரூமை மட்டும் டெக்கரேட் பண்ணக்கூடாது, பொண்ணையும் நீங்கள் தான் வந்து அலங்கரிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க கனகவல்லி பாட்டி. அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் உஷாராக வந்து நடந்துக்கணும், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலமான்னு சொல்லிட்டு கேஷுவலாக போக ஆரம்பிச்சோன்னே எழில் வந்து சந்தேகப்படுறாங்க சுடரை பார்த்து. என்ன இவ சாந்தி முகூர்த்தம்லாம் வேணான்னு சொல்லுவான்னு பார்த்தா அப்படியே அமைதியாக இருக்கா, ஒருவேளை இந்த விஷயத்தில் அவளுக்கு ஈடுபாடு இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அதே மாதிரி தான் பால்கனிலேருந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சுடரும். என்ன எழில் வந்து இது மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, எழில் வேணான்னு தானே சொல்லுவாங்க. அப்படியே நம்ம சுடரும் வந்து மாறி மாறி ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஒரே மாதிரி விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எழில்கிட்ட மூஞ்சிக்கு நேராக சொல்லிடணும், இந்த விஷயத்தில் நமக்கு சம்மந்தமே இல்லைன்னு. அவள் தூங்க வரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து உண்மையை போட்டு உடச்சிடணும், எனக்கு இதில் துளி கூட விருப்பமே இல்லைன்னு. அந்த இடத்துல எழிலும் நம்ம சுடரும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. தீபா உட்காந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப, அப்பாடா பேய் மேடம் இங்கே இல்லை, நிம்மதியாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கேன். அதானே பார்த்தேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் அப்படி என்ன நடந்துச்சு, என்ன ரெண்டு பேர் ராசி ஆகிட்டாங்களா? ஆமாம், கூடிய சீக்கிரம் ராசி ஆகிடுவாங்க. எழிலுக்கும் சுடருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு, அதுவும் நாளைக்கே. ரெண்டு பேரும் சம்மதம் சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, அதுக்குள்ளேயா சார் வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்போனா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசினோன்னே, ஏய் அவரெல்லாம் ரொம்ப நல்லவர் தான், இருந்தாலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டைமிங்னு ஃபாலோ பண்ணுவாப்புல. இனிமேட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஏற்பாடெலாம் மனோகரியை வந்து செய்ய சொல்லியிருக்காங்கன்னு சொன்னோன்னே தீபா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன மேடம், இந்த கதையோட வில்லியே வந்து மனோகரி தான், அவங்களால தான் நீங்கள் என் பக்கத்தில் இப்படி உட்காந்துட்டு இருக்கணுமான சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்களையே வந்து வீட்டு சாவியை கொடுத்து பத்திரமா பார்த்துக்குங்கன்னா எப்படி பத்திரமா பார்த்துப்பாங்க? ஏதாவது ஆட்டத்தை கலைக்க தானே பார்ப்பாங்க. ஆமாம் இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லை. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம இந்துமதி ஆவி வந்து ஐடியா வந்து சொல்கிறாங்க, இதைப்படி அப்படியே செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மேடம் ஆகும்னா என்னை கோத்து விட்டுக்கிட்டே இருக்கீங்களே, ஏற்கனவே நான் அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்கேனே, போனப்போ என்னை எல்லாருக்கும் தெரியுமே, திருப்பியும் வந்து நான் வேறு மார்வேஷத்தில் தானே போனோம். ஆமாம் மார்வேஷத்தில் தான் போனோம். நீ சூப்பராக அது கெட்டப்லாம் போடுவ, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா எத்தனை வாட்டி வேணான்னு வந்து காக்கா பிடிப்பீங்களே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா. தீபா தீபா எனக்காக பண்ண மாட்டியா என்ன, இது நம்ம சுடரோட வாழ்க்கை இல்லையா? சரி சரி உங்களுக்காக இல்லாட்டாலும் சுடருக்காகவும் நான் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி தான் தீரணும் அப்படின்னு சொல்லும்போது ராமியாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா இது மாதிரி ஐயர் வந்து சொன்னாங்க, எழிலுக்கும் சுடருக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ண போறீங்கன்னு, அதனால தான் நாங்கள் அந்த விஷயத்த வந்து சூப்பராக ரூம்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி தருவோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரூமை தான் டெக்கரேட் பண்ணி தருவீங்களான்னு சொல்லி ராமியா வந்து இழுக்கிறாங்க. ஏங்க இது கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க சர்வீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீயாவா? ஆமாங்க, இது பொது சேவையாக தான் பண்ணித்தரோம். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வச்சு ரூம் டெக்கரேஷன்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இருப்பினும் நான் கேட்டுட்டு சொல்கிறேம்மான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ராமியா குடுகுடுன்னு வந்து திருப்பி வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. கனகவல்லி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு தோன்றதை சொல்கிறேன், அது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. ஆல்ரெடி எழிலுக்கும் மனோகரிக்கும் தான் கல்யாண ஏற்பாடு பண்ணோம். கடைசி நேரத்தில் சுடர் வந்து எப்படி உட்காந்தான்னு சுடருக்கே தெரியலன்னு இன்னமும் சொல்லிட்டு இருக்கா. காசியம்மாவும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் மனோகரியை வந்து எழிலுக்கும் சுடருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ண சொன்னா அவன் எப்படி வந்து திருப்தியாக வந்து பண்ணுவா? அவன் மனசில் ஏதாவது ஒன்று தோணதானே செய்யும். நம்ம இருக்க வேண்டிய வாழ்க்கையில் இப்போ சுடர் இருக்கான்னு எல்லாருக்கும் தோணதானமா செய்யும். ஆமாம் இல்லை, நம்ம மனோகரியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு ஏஜென்சி இருக்காங்களாமா? என்ன சொல்கிறீங்க, ஏஜென்சியா? அவங்க ஃப்ரீயாக தான் இது மாதிரிலாம் வந்து சோசியல் சர்வீஸாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா? அவங்க முதல்ல எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பேமெண்ட் வந்து கொடுத்துருவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கனகவல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க. அவங்களையும் வர சொல்லிடணுன்னே சரின்னு சொல்லிட்டு தீபாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்களே வந்து பண்ண சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா, அதனால் நீங்களே பத்திரமா வந்துடுங்க, இது மாதிரி நாளைக்கு அந்த டேட்டுன்னொன்னே, அதான் டேட்டு டைம்லாம் எனக்கே தெரியுமே, அதான் இங்கே ஒரு லிஸ்ட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே ஆவி, அவங்க தான் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களேங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு டேட் டைம்லாம் சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லி வச்சிட்றாங்க. எழில் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக வந்து சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருப்பினும் வந்து அமைதியாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து பால்கனியில் நின்றுட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தில் வந்து யாரையுமே நம்ப முடியாது, நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து ரூமுக்கு வந்து வராங்க. நம்ம சுடர் அப்பன்னு பார்த்து, என்னது எழில் சார் இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தானே இருக்குது, ஒருவேளை இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. சுடர்கிட்ட எப்படி எனக்கு சம்மதம் இல்லைங்கிறத சொல்லுவேன்னு தெரியலையே, அவள் ஏதோ ஆசையில் இருந்தால் நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி ஒரு பக்கம் எழில் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி சட்டுப்புட்டுன்னு தூங்கிடுவோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப தலானியெல்லாம் சென்டரில் வச்சுட்டு அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. டாக்டர் சார் என்னது பார்க்குற மாதிரியே இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எப்படி எழில் வந்து சொல்ல போகிறோன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப இவர் பார்க்குற பார்வையே சரியில்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சுடர் நினச்சிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. சுடர் சுடர்னு கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. இப்பயே நைட்டே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும்னு. ஆனால் என்ன பண்ணுறது, சுடர் வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.